நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. என்ன கொலை செய்த பார்த்தாங்க சாட்டை துரைமுருகன் கதறல். அவரை கைது செய்து அழைத்து செல்லுகின்ற போது என்ன நடந்தது? அதுவும் இல்லாம நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துகின்ற பொழுது நீதியரசர் அவர்கள் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களை நீதிமன்ற காவலில் அடைக்க முடியாது என்று மறுத்துவிட்டார். சரி, சாட்டை துரைமுருகனுடைய கைதும் அவரை கொலை செய்ய பார்த்தாங்க என்று சொல்லுகின்ற ஸ்டேட்மெண்ட்டும் பிறகு நீதிமன்ற காவலில் அடைக்க முடியாது என்று உத்தரவிட்டதுக்கும் பின்னணி என்னவாக இருக்கிறது, எல்லாவற்றையும் பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சிறைக்கு செல்லாம நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பெயரில் வெளியே வந்தார். வெளியே வந்து தன்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்ற விஷயத்த மீடியா முன்னாடி பேசியிருக்காரு. அதை ஒரு நிமிஷம் நீங்க பார்த்துட்டு வாங்க.
நீங்கள் பாஜகவை பார்த்து பாசிசம்னு சொல்றீங்க. நீங்க எனக்கு பண்ணதுக்கு பேரு என்ன? இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்ன என்னுடைய என்னோட கார்ல அழைச்சு வந்தாங்க. டெம்போ டாலர் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரோம். எனக்கு அழைப்பானை அரசு அதாவது அழைப்பானை ஃபார்ட்டி ஒன் இயர் சம்மன் கொடுக்கப்படல. நான் குற்றாலத்தில் பதுங்கி இருந்தா சொல்றாங்க. நான் என் வீடு வந்து கெட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன். புதுசாக கார் வாங்கி சொல்லி எங்க ஊர் அம்மன் கோயில போயிட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன். அங்கே குற்றாலத்தில் குளிச்சுட்டு தங்கி இருக்கும்போது காலையில செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியா வந்து என்னோட ரெண்டு செல்போனையும் பறிச்சாங்க. இந்த வழக்குக்கும் என் செல்போனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் பேசுனது பொது மேடையில், அது எல்லா ஊடகத்திலையும் அவைலபிள் இருக்கு. ஆனாலும் என் செல்போனை பறிச்சு வம்படியா என் கார்ல என்னை கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார். போதையில தூக்கத்திலிருந்து திட்டமிட்டு சிறுவில்லிபுத்தூர் பக்கத்துல என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனா அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரித்தாரு. மீண்டும் மதுரை பக்கத்துல என்னுடைய வாகனத்தை நீங்க பார்த்தா தெரியும், படம் பிடிச்சு தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது. மதுரை பக்கத்துல விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல போதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது. அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏத்திட்டு வராங்க. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கிறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நம்முடைய சாட்டை துரைமுருகன் அவர்களை நேற்று கைது பண்ணாங்கன்றது தெரியும். அவர் ஒரு புதுசாக இனோவா கார் வாங்கினாராம். அம்மன் கோயிலில் போய் பூஜை போடுறதுக்காக போனாராம். அங்கே குற்றாலத்தில் குளிச்சிருக்கிறாரு. பிறகு தென்காசியில் வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. அப்போ தான் கோயிலுக்கு போகிறதுக்கு வெளியே வந்தாரோ என்னவோ தெரியல, உடனடியாக காவல்துறை வந்து அவரை கைது பண்ணியிருக்குது. எதுக்குங்க கைது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொது மேடையில் பிரச்சாரத்தின் போது கலைஞர் அவர்களை அவதூறாக பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த எட்டாம் தேதி விக்கிரவாண்டியில் கலைஞர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக சித்தரித்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, கைது பண்ணுறீங்களா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் போலீஸினுடைய வாகனத்தில் ஏறி நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் வேணாம் வேணாம், நீங்கள் தான் புதுசாக கார் வாங்கியிருக்கீங்களே அதிலேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் கையில் இருந்த இரண்டு அலைபேசியும் வாங்கிக்கிட்டு அவரை கைது பண்ணி அவருடைய கார்லேயே கொண்டு சென்றிருக்கின்றார்கள். சாட்டை துரைமுருகன் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, என் கார்ல வேணா நாம காவல்துறை வாகனத்துல போகலாம் அப்படின்னு சொன்னா கூட கேட்கலிங்க. என்னுடைய கார்லயே வந்து பாத்தீங்கன்னா என்னை அழைச்சிட்டு போனாங்க. என்னுடைய காரை ஓட்டுறதா இருந்தா என்னுடைய ஓட்டுநர்கிட்ட விட்டுருக்கணும். ஆனா என்னுடைய ஓட்டுநரை ஓட்ட விடாம காவல்துறை சார்பில் யார் ஒரு ஓட்டுநர் வந்தாரோ அவரை ஓட்ட சொன்னாங்க. ஆனா அவர் ஃபுல் போதையில இருந்தாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் முன்னாடி தந்த பேட்டியில என்ன நடந்தது என்பதை பற்றி தெளிவா சொல்லியிருப்பாரு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகாமையில சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கொல்ல பார்த்தாங்களாம். அதாவது முன்னாடி போன ஜீப்பில் இடிச்சிட்டு பின்னாடி வந்த லாரியானது இனோவா கார்ல வந்து முட்டிடுச்சு அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. நீங்க கேட்டிருக்கலாம். அதோட போச்சுன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களை நீதிமன்றத்தில் அழைச்சிக்கிட்டு போகின்ற பொழுது அங்கே நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அங்கே திமுக சார்பில் இல்லை தமிழக அரசாங்கத்தினுடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படின்னு சொன்னாராம். நான் பாருங்க, இந்த புகழ் பாடுதல் வேண்டாம். சாட்டை துரைமுருகன் அவர்களை எதற்காக கைது பண்ணியிருக்கீங்களோ அந்த பாயிண்ட்டை மட்டும் சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சொன்னாங்களாம். அப்பவே வந்து திமுக வழக்கறிஞருக்கு ஒரு மூக்குடைப்பு தான். எங்கே போனாலும் எப்போது போனாலும் சரி, எந்த தருணமாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து தன்னுடைய தலைவன் புகழை பாடாமல் இருக்கிறதே கிடையாது. விஷயத்துக்கு வரமாட்டாங்க, எதை எதையோ பேசி குழப்புவாங்க. அதனால தான் எப்போ எனக்கு நேரம் இல்லை, உங்கள் தலைவருடைய புகழெல்லாம் பாட வேண்டாம், விஷயத்தை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கு கலைஞர் அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன பாடல் பாடினாரோ பொது மேடையில் அதை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் சண்டாளன் கருணாநிதி அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. இது ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, அதுவும் பட்டியலினத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனடியாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜெயலலிதாவுக்கு எதிராக நம்ம கலைஞர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாராம். அண்ணாவுடைய நாமத்தை போட்டுக்கொண்டு இங்க அண்ணாவுக்கே நாமத்தை போடுகின்றார்கள் இந்த சண்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்களே வந்து அந்த சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்களாம். அதுவும் இல்லாம இன்னைக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கொண்டு வராங்க. உரிய நேரத்தில் இந்த தொழில்களெல்லாம் தொடங்கப்பட்டிருந்தால் இந்த சண்டாளர்கள் ஆட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகமானது தொழில்துறையில முன்னேறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறிக்கையில சண்டாளர் என்றே பயன்படுத்தியிருக்கின்றாராம். அதுவும் இல்லாம திராவிட கழகத்தினுடைய நாளேட்டில் வந்து சங்கிலி திருடன் அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்கின்றாராம். அதுல இந்த சண்டாளனை சிறையில் அடைக்க வேண்டும் என்ற வார்த்தையும் கலைஞர் அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றாராம். இப்படி கலைஞர் அவர்களே வந்து பல தருணங்கள்ல சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார் என்றால் என்ன அர்த்தம்? அது ஒரு கெட்ட செயல் செய்கின்றவனை குறிப்பிடுகின்ற ஒரு சொல்லா இருக்குது, அது ஒரு சமூகத்தினுடைய சொல் கிடையாது அப்படின்னு கலைஞர் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிருக்கிறார்.
இப்போ இந்த கலைஞரை பற்றி பாடின பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல இருந்து திமுக மேடைகளில், ஐயோ தப்பு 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 தப்பு, அதிமுக மேடைகளில் வந்து பாடப்பட்ட பாடல் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. இதை எழுதுனது யாரு, இசையமைத்தது யாரு, இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் இந்த பாடல் எந்த அளவுக்கு பிரபல்யம் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் வருகின்ற சண்டாளன் என்ற வார்த்தையானது எனக்கு ஒரு சமூகத்தை குறிக்குது என்ற விஷயம் கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கின்றார். இதையெல்லாம் கேட்ட பிறகு இதில் எந்த விதமான உள்நோக்கமோ இல்லை சதி திட்டமோ இருப்பது போல தெரியலையே. கடந்த கால விஷயங்களை தான் எடுத்து சொல்லியிருக்கின்றார். உள்நோக்கம் இல்லாமல் பேசின விஷயத்துக்கெல்லாம் நான் எப்படி சிறையில் அடைக்கிறது? அதனால் நான் சிறையில் அடைக்க மாட்டேன், நீதிமன்ற காவல் உத்தரவிட முடியாது என்று சொன்ன பிறகு நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கின்ற எஃப்ஐஆர்எஸ் ஸ்குவாஷ் பண்ணல. ஆனால் எஃப்ஐஆர் இருக்குது. இன்னைக்கு தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சைபர் காவல்துறையினர் போட்ட எஃப்ஐஆருக்காக நீதிமன்றத்துக்கு போக போறாரு. ஏன்னா நீதிமன்ற காவல்லே அடைக்க முடியாது என்கின்ற பொழுது இந்த போடப்பட்டிருக்கின்ற வழக்குகள் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கு பொருந்தாது. அதனால ஸ்குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போக போறாங்களாம். அதனால நேற்று நீதிமன்ற காவல் இல்லாமல் வெளியே வந்தார். வெளியே வந்துட்டு தான் என் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, தயவு செய்து எனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கையெடுத்து கும்பிட்டுருக்கிறாரு. எனக்கு ரெண்டு விஷயங்கள் புரியாத புதிராக இருக்குதுங்க. ஆனால் கைது பண்ண உடனே கதற வேண்டியது, கையெடுத்து கும்பிட வேண்டியது. ஆனால் கைதெல்லாம் நடந்து முடிந்துட்ட பிறகு மறந்து போய் விடுவது. பொது வெளியில் இறந்து விட்டவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக சித்தரிக்கக்கூடாது, தவறாக பேசக்கூடாது. கடந்த காலங்களில் எடுத்த முடிவானது நிகழ்காலத்தில் எப்படி செட் ஆகும்? அதனால் கடந்த கால தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியாக கூட இன்னைக்கு எதிர்த்து பேசக்கூடாது, ஒரு கண்ணியம் வேணும். ஆனால் சிறைக்கு போகின்ற பொழுது தான் எப்பா இதோட பேசக்கூடாது அப்படின்னு எண்ணம் வருது. ஆனால் சிறை விட்டு வெளியே வந்தோடனே பயம் தெளிஞ்ச உடனே மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுற மாதிரி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சுடுறாங்க. அதனுடைய விளைவு தான் இப்போ உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று கையெடுத்து கும்பிடுகின்ற நிலைக்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள் போயிருக்கிறாரு. எப்போதும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, நாவடக்கம் தேவை. அப்போ தமிழக அரசாங்கத்துடைய தவறை சுட்டி காட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருங்க உங்களை தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க? நம்ம சுட்டி காட்டுகின்ற தவறானது பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு தேவை வந்து திமுக தவறுகள் தானே மக்களிடையே போய் சேரணும். திமுக தலைவர்கள் வந்து கொச்சைப்படுத்ததா போகணும். திமுக தலைவர்களை எதுக்காக கொச்சைப்படுத்த வேண்டும்? நீங்கள் மக்களுக்கானவற்றை பேசுறீங்கன்னா அதை மட்டுமே நீங்கள் பேசணும் இல்லையா? அதனால் தலைவர்களை இழிவுபடுத்துவதை விட்டுடணும். தனிப்பட்ட தாக்குதல் இருக்கக்கூடாது. எவனோ ஒருத்தன் அன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமல் தப்பு பண்ணியிருப்பான், அதை நானும் பொது மேடையில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பது அது அநாகரிகம் இல்லையா? அதனால் இனி அப்படி பண்ணக்கூடாது. இரண்டாவது, நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் சொல்லுவாங்க, நாங்கள் எளிய பிள்ளைகள், எங்கிட்ட என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கட்சிக்கு செலவழிப்பதற்கு ஒன்றுமே கிடையாதான். ஆனால் புதுசாக இனோவா கார் வாங்கினாங்க. அவ்வளோ நீட்டுக்கு அரை கிலோமீட்டர் இருக்குங்க இனோவா கார், பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த மாதிரி கார்லாம் வாங்கி பயன்படுத்துகின்றவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எளிய பிள்ளைகள் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு தேர்தலையும் வேஷம் போடுறாங்க பாருங்க. அதுதான் நமக்கு கடுப்பாக இருக்குது. அதாவது நம்மளையெல்லாம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கி ஒன்றுமில்லாதவனை காட்டி பரிதாப நிலையை ஏற்படுத்தி இவங்க பிஸ்னஸ்லேயும் சரி அரசியலையும் சரி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களை பற்றியான உண்மை முகமானது இந்த மாதிரி கைது செய்யப்படுகின்ற போது தான் வெளியே வருது. இனோவா கார் வாங்கினாராம் புதுசாக. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் டீ வாங்கி கூட, அதாவது டீ வாங்கி கொடுக்க கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய சாட்டை துரைமுருகனும் அதனை தாண்டி நம்ம சீமானவர்களும் ஒரே கப்பில் இருக்கக்கூடிய டீயை மாற்றி மாற்றி குடிச்சுக்குவாங்க, எச் டீ குடித்த மாதிரி. ஆனால் இன்னைக்கு இனோவா கார் வாங்கினேன், அம்மன் கோயிலில் பூஜை போட போனேன், என்னை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் இருந்தா, டேய் இவனுங்க காசு கேட்குறான்றதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க, ஆனால் அந்த காசு கார் காராக வாங்குறாங்கடா, அதை முதல்ல தெரிஞ்சுங்கடா. புதுசாக வீடு கட்டுறானாண்டாப்பா சாட்டை துரைமுருகன், எங்க வீராணத்தில், அதை பார்க்க தான் போனானா அந்த இடத்துல கைது பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்கடா தம்பிகளா. கட்சிக்காக காசு கேட்குறாங்க, நம்ம கட்சியானது ஆட்சி கட்டலுக்கு வந்துடும், அடுத்தது அரசியல் மாற்றத்தை நிகழ்த்திடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப தப்புடா. ஏன்னா இவனுங்களே ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, ஆனால் இவங்களுடைய வசதியெல்லாம் பெருகிட்டே போகுது. இவங்க கடந்த கால அரசியல் தலைவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இவங்க அரசியலுக்கு வந்து என்னடா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க, அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க. படிச்சு முன்னேறி வந்திருக்கின்ற நீங்கள்லாம் வந்து வேலையை பார்த்து குடும்பத்தை காப்பாற்ற பாருங்கடா. சீமான் வாழ்க, அவன் வாழ்க, இவன் வாழ்க, கோஷம் போடாதீங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.